ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். வெயில் ஓவராக இருக்கனால நான் இந்த ஸ்கார்ஃப்லாம் கட்டிட்டு போக வேண்டிய நிலமை. பட்டினப்பாக்கம் தான் வந்திருக்கோம் மீன் வாங்குறதுக்கு. போகிற வழியில் எந்தெந்த பிளேஸ்லாம் கிராஸ் பண்ணி போகிறேன்னு வீடியோவில் காமிச்சிட்டே வரேன். முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. வீடியோவை கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது புரியும்.
காக்கா வேறு குறுக்க போயிடுச்சு. அடுத்ததாக நாங்கள் வந்திருக்கிறது வந்து நூறு சிக்கன் சென்டர். முட்டையும் வச்சாச்சு உள்ள. அப்படியே அலங்காமல் குலுங்காமல் கொண்டு போக வேண்டியதுதான். பட்டினப்பாக்கத்துலேருந்து நம்ம ஊரப்பாக்கம் வந்துட்டோம்.
வீட்டுக்கு போய் சமைக்கிறது மட்டும்தான் மிச்சம். சமைக்கும்போது இவங்க என்னெல்லாம் அட்ராசிட்டிஸ் பண்ணாங்கன்னு பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹாய் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு vlog upload பண்ணியிருக்கோம். எங்கெல்லாம் போயிருக்கோம் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு முழுசாக தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Three litre.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். அதனால் பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு டயரில் காற்றுலாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. வெயில் ஓவராக இருக்கனால நான் இந்த ஸ்கார்ஃப்லாம் கட்டிட்டு போக வேண்டிய நிலமை. இது ஆக்சுவலாக பீச் ரோடு தான். மெட்ரோ ஒர்க் நடக்கிறனால இப்படி அடைச்சி வச்சுருக்காங்க. இல்லைன்னா டேரெக்டாகவே நமக்கு பீச் வியூ இருக்கும் இந்த ரோட்டில் போகும்போதே. சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோம்.
உங்கள் சாய்ஸ்.
பட்டினப்பாக்கம் தான் வந்திருக்கோம் மீன் வாங்குறதுக்கு. ரொம்ப உள்ள கடைங்களில் போய் தேடிலாம் வாங்கலை. இதுக்கப்புறம் நம்மளே ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ லேட் ஆயிரும்னு சொல்லி முன்னாடியே ஒரு கடையில் வாங்கிட்டோம். இறால் மீன் வாங்கியிருந்தோம். இறால் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியும்னா அப்படியே வாங்கிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா இவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக இது க்ளீன் பண்ணி வாங்கிட்டு போகிறதே பெட்டர். அப்போ தான் நமக்கு வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வஞ்சரம் வாங்கியிருந்தோம். வஞ்சரம் வந்து கிலோ கணக்குலேயும் வாங்கிக்கலாம், பீஸ் கணக்குலேயும் வாங்கிக்கலாம். நாங்கள் ஒரு ஆறு பீஸ் மட்டும் வாங்கிட்டோம். இது நம்ம வெட்டி கொடுக்குறவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தனியாக கொடுக்கணும். இந்த டப்பாவில் தான் நம்ம இன்றைக்கி வாங்க போகிற எல்லா பொருட்களையும் பத்திரமா வச்சு கொண்டு போக போகிறோம்.
டப்பா மீன் சமைக்க போகிறோம். என் கையில் கொடு. வெயிட்டாக இருக்கு.
வெற்றிகரமாக தேவையான மீன்களெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் எந்தெந்த பிளேஸ்லாம் கிராஸ் பண்ணி போகிறேன்னு வீடியோவில் காமிச்சிட்டே வரேன், பாருங்கள். இந்த ஃபுல் வீடியோவும் நான் வந்து மொபைலில் தான் கவர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு விஷுவல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லிட்ரலி ஒரு கால்வாசி தூரத்தை தாண்டிட்டோம். அடையார் ரீச் ஆகிருக்கோம் இப்போ தான்.
அங்கே ஒரு ஃப்ளைட் போகுது. இது வந்து மெட்ரோ.
அடுத்த லொக்கேஷன் கிண்டி ரீச் ஆகிருக்கோம். அதுக்குள்ளே கிண்டி வந்துருச்சான்னு கேட்காதீங்க, நான் வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன் உங்களுக்கு.
ஃப்ளைட் வருது. ஆலந்தூர் விமான நிலையம்.
இந்த ட்ராவல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிரிட்ஜுகளுக்கு கீழே போகும்போது தான் கொஞ்சம் கூலிங்காக இருந்துச்சு. செம்ம வெயில் கொளுத்துது இப்போவே. ஃபெப்ரவரி மந்த்து தான், ஆனால் வெயில் பயங்கரமாக இருக்குது சென்னையில். கிட்டத்தட்ட முக்கால்வாசி தூரத்தை கடந்து வந்துட்டோம். பெருங்களத்தூர் ரீச் ஆகிருக்கோம் இப்போது. இங்கே ஸ்டாப்பிங்கை போட்டதுக்கான முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. வீடியோவை கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது புரியும். சண்டே அதுவுமா வெறும் மீன் மட்டும் சாப்பிட்டா அது திருப்தியாக இருக்காதுல்ல. அதனால் ஒரு அடிஷ்னலாக ஒரு கிலோ பீஃப் மட்டும் இங்கே வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி கறிக்கடைங்களுக்கெல்லாம் போகும்போது கறி வெட்டுறதை பார்க்குறதே ஒரு சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எப்படி திறக்க?
இது பண்ணு, ஆன் பண்ணு.
அங்கே தான் இருக்குதா?
ம். வா, காக்கா வேறு குறுக்க போயிடுச்சு.
ஃபைனலி நமக்கு தேவையான பீஃப்களையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இதுதான் புதுசாக கட்டியிருக்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கிளாம்பாக்கத்தில் இருக்குது. நம்ம போக வேண்டிய இடமும் இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம வந்து பயணத்தை நிறைவு செஞ்சிட்டோம். இன்னும் ஒரு சதவீதம் பாக்கி இருக்குது.
அடுத்ததாக நாங்கள் வந்திருக்கிறது வந்து நூறு சிக்கன் சென்டர். மீன், மாடு, அடுத்து கோழி. பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
மீன், பீஃபு எல்லாம் வாங்கியாச்சு. சிக்கன் மட்டும் ஏன் விடணும்னு சொல்லி அதுவும் வாங்கியாச்சு.
சிக்கன் ஆடட். வெயிட்டாக இருக்குது, டே தூக்குடா. ஓகே, முட்டையும் வச்சாச்சு உள்ள. அப்படியே அப்படியே அலங்காமல் குலுங்காமல் கொண்டு போக வேண்டியதுதான். பட்டினப்பாக்கத்துலேருந்து நம்ம ஊரப்பாக்கம் வந்துட்டோம்.
தேவையான கறியெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் அதை சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகள், ஜஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வாங்கிட்டோம். ஃபைனலி நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கியாச்சு. இனி வீட்டுக்கு போய் சமைக்கிறது மட்டும்தான் மிச்சம். சமைக்கிறதையும் சாப்பிட்றதையும் நான் உங்களுக்கு தனி வீடியோவாக அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சமைக்கும்போது இவங்க என்னெல்லாம் அட்ராசிட்டிஸ் பண்ணாங்கன்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள்.